எப்படி தான் தேய்ச்சாலும் இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய கருமை மட்டும் போகவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். கழுத்தில் இருக்கக்கூடிய கருமை மட்டும் இல்லைங்க, கை முட்டி, கால் முட்டி, கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருமை, இது எல்லாமே டக்குன்னு 2 நிமிஷம் தாங்க, 2 நிமிஷத்தில் போயிடும். கழுத்தில் கருமை வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். நம்முடைய உடம்புல ஹார்மோன் சேஞ்சஸ் வரதால கூட நம்முடைய கழுத்தில் கருமை வரும். அப்படிப்பட்ட கருமையை கூட நாம் இதை வச்சு செஞ்சால் போதும், ரொம்ப ஈஸியாக நாம் இதை போக வைக்க முடியும். இதுக்காக நம்ம ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் எப்போ இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த தக்காளி. இந்த தக்காளியை முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா உள்ளே ஏதாவது புழுவோ ஏதாவது பூச்சி இருந்தால் நமக்கு தெரியும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி முதல்ல கட் பண்ணி பார்க்குறோம். தக்காளியில் இருக்கக்கூடிய இந்த மைல்டான ஆசிட் என்ன பண்ணுன்னா நம்முடைய ஸ்கின்னை நல்லா ஒயிட்னிங் பண்ணி கொடுக்கும். அதுவும் இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்பை போக வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இடம் அப்படின்னா இந்த தக்காளி தாங்க. இந்த தக்காளியை கட் பண்ணி நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. 2 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவணும்னு கிடையாது, ஜஸ்ட்டு கழுவி மட்டும் எடுத்தால் போதும். கழுவி எடுத்ததுக்கப்புறமா சின்ன உருளைக்கிழங்காக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம போட்டுக்கணும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஒரு 1/4 டம்ளர் அரை டம்ளர் அவ்வளவுதான். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். எவ்வளோ தூரம் நம்மளால் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நிறைய தண்ணி ஊற்றி அடித்தோம்னா இந்த உருளைக்கிழங்கு சரியாக அரையாது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை இந்த வடிகட்டி மேலே அப்படியே ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த திப்பியெல்லாம் நமக்கு தனியாக கிடைக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தேன். 2 நிமிஷத்துல இந்த மாதிரி எல்லா திப்பியும் தனியாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக வடிகட்டி எடுத்து வச்சுட்டோம். இப்போ இந்த பவுலில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸை நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. இப்போது இன்னொரு பவுல் எடுத்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, இதுலேருந்து 2லேருந்து 3 ஸ்பூன் மட்டும் தனியாக இந்த பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். நான் எனக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு ஜூஸ் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம எந்த பவுலில் எடுத்து வச்சோமோ அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் சேர்த்துக்கிறேன். காஃபி தூள் லிக்யூடாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கரைச்சி சேர்த்துக்கோங்க, அல்லது நீங்கள் டேரெக்டாக போட்டு கூட கரைச்சிக்கலாம். ப்ரூ காஃபி தூளோ அல்லது எந்த காஃபி தூள் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. தண்ணி மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் இருக்கும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் தண்ணியில் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கிட்டேன். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கணும். கோதுமை மாவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸ்கின் பிரைட்னிங், ஸ்கின் ஒயிட்னிங் எல்லாம் இந்த கோதுமை மாவு நல்லா சூப்பராக வேலை செய்யும். அதுவும் முதல்லையே நம்ம ஜூஸ் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே ஆசிட்டும் விட்டமின் ஏயும். இந்த ஆசிட் விட்டமின் ஏ சேரும்போது என்னாகும் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கருமையெல்லாம் சட்டுன்னு போயிடும். இப்போ இந்த மாதிரி கழுத்தில் கருமை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கழுத்து மட்டும் பார்க்குறதுக்கு அப்படியே தெளிவாக தெரியும் நமக்கு.
நிறைய பேர் செயின் மாற்றி போட்டால் கூட இதே மாதிரி கருப்பு கலராக ஆகிடும். தங்க செயினுக்கு பதிலாக வேறு ஏதாவது செயின் நீங்கள் ரொம்ப நாளாக போட்டுட்டு இருந்தால் கூட கழுத்து ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரியும் ஒரு மாதிரி கருப்பாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இதே மாதிரி செஞ்சால் போதும், நல்லா அருமையாக வேலை செய்யுங்க. இது ரொம்ப நேரம்லாம் போட்டு தேய்க்க வேணாம். ஜஸ்ட்டு நம்ம இப்போ வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ரொம்ப தண்ணியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை கழுத்தில், கை முட்டியில், கால் முட்டியில், நம்ம உதட்டுக்கு கீழே இந்த மாதிரி கருமை இருக்கக்கூடிய இடங்களில் எல்லா இடத்துலையுமே இதை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணிவிட்ட உடனேயே ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய ஜூஸ் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம்னா கொஞ்சம் ஜூஸை தனியாக பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த தோலை மட்டும் தனியாக எடுத்துருங்க. ஆனால் நிறைய ஜூஸ் நம்ம சேர்க்க வேண்டாம். முகத்துலலாம் அப்ளை பண்ணும்போது நிறைய ஜூஸ் எல்லாம் அந்த எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் நிறைய ஜூஸ் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் ஜூஸ் அந்த எலுமிச்சை பழத்தோலை ஒட்டிகிட்டு இருக்கணும், அவ்வளோதான். அந்த தோல் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸும் இதில் சேர்ந்து நம்முடைய ஸ்கின்னை நல்லா பிரைட்னிங் கொடுக்கும். நீங்கள் நிறைய ஜூஸ் சேர்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு மாதிரி எரிச்சல் மாதிரியும் ஒரு மாதிரி அரிப்பு மாதிரியும் வரும். நார்மலாகவே நம்முடைய கைகளெல்லாம் எலுமிச்சைப்பழ ஜூஸ் நிறைய படிஞ்சிச்சுன்னா ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நிறைய ஜூஸ் இல்லாமல் கொஞ்சம் ஜூஸ் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு முறை கை வச்சு இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி விட்டாவே போதும். இதை நம்ம உடனடியாக கழுவக்கூடாதுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷமாவது தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் குளிக்கும்போது கூட இந்த பேஸ்ட்டை அப்படியே கழுத்து ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு உங்களுடைய கையை பின்புறமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ஜூஸு தனியாக எடுத்து வச்சோம் இல்லைங்களா ஒரு பவுலில், அந்த பவுலில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கொஞ்சமும் கட்டி இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணியாக வரும். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது நம்ம ஒரு ஃபேஸ் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயாவது திடீர்னு வெளியே போகிறோம் அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் முகத்தில் போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். முகமே நல்லா மினு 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 மினுன்னு மினுங்கிட்டு வரும். அதே மாதிரி இந்த பேக்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். வீக்லி 2 டைம்ஸ், வாரத்தில் 2 நாள் 3 நாள் எடுத்து போட்டுட்டு சும்மா அப்படியே முகத்தை கழுவி விட்டாவே அருமையான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கழுத்தில் அப்ளை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது தேய்ச்சி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா கழுவுனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ அருமையான ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், முதல்ல நம்ம பார்க்கும்போது இந்த கழுத்து ஃபுல்லாக அவ்வளோ கருப்பு இருந்தது. நம்முடைய ஸ்கின் கலருங்கிறது வேறு, இதுவே எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒரு இடத்துல எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் அதிகப்படியான கருமை இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஈஸியாக போக வைக்கலாங்க. ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாவே போதும். அதுவும் ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அழகாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்காக நீங்கள் க்ரீம் வாங்கணும், பார்லர் போகணும் அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்காது. எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகி நல்லா சூப்பராக ஒயிட்னிங் ஆகிருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருமையும் போக வைக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.